புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் ஐம்பத்தி ஐந்து. அவளுக்கா மூடி வைக்க தெரியாது? பேயத்தேவர் மனசுக்குள் இன்னொரு நினைவு குழவி கூடுகட்டியது. அவ சொன்ன பக்குவம் கேட்டு கோழி குழம்பு வச்சிடலாம், ஆனா மீன் குழம்பு அவதாயா வைக்கணும். மீன் வாங்கியாந்து கொடுத்தா உடனே உரசிட மாட்டா. மீனை கவுள தூக்கி பாப்பா. உள்ள ரத்தப்பசை இருந்தா தான் நல்ல மீனும்பா, இல்லாட்டி செத்த கழுதைக்கு சிங்காரம் எதுக்குன்னு தூக்கி போட்டுருவா. ஒத்த மீன்ல குழம்பு வச்சாலும் வந்தது போனதெல்லாம் தின்னது போக யாருக்கும் தெரியாம ஒரு கை சாரெடுத்து உரியில வச்சிருவா. மறுநா காலையில இந்தாம்புல உனக்குதான்னு சொல்லி உரி குழம்பெடுத்து ஊத்துவா. அதுல பாருங்க நாயக்கரையா, அவ ஒளிச்சு வச்ச குழம்புலையும் ஒரு துண்டு கிடக்கும். குழம்பு வச்ச பிறகும் கூட மீனு குட்டி கிட்டி போடுமா? இடக்கையில் மூக்கை சர்ரென்று சிந்தி சாலையில் எரிந்துவிட்டு, பொண்டாட்டி மட்டும் செத்து போகலையா, இன்னைக்கோட என் நாக்கும் செத்து போச்சு என்றார் பேயத்தேவர். வீட்டுக்கு வேலைக்காரியாய் வந்த தெய்வம் செத்து கிடக்கிறது. இதோ இன்னும் அரை மைல் தூரத்தில். வண்டிப்பாதை முடிந்து சிவீரென்று தெரிந்தது செம்மண் பாதை. அங்கிருந்து கள்ளிப்பட்டி அரை மைல்தான். உள்வயிறு பதற ஆரம்பித்தது ஊர் நெருங்க நெருங்க. நான் பொழைச்ச பொழப்பு அங்க செத்து கிடக்கும். அந்த கள்ளங்கபடமில்லாத கண்ணு மூடி கிடக்கும். ஆக்கி போட்ட கையி ஆடாம கிடக்கும். அழகம்மாவின் கையை நினைத்ததும் பொங்கி வந்த கண்ணீர் பொசுக்கென்று கொட்டியது. கல்யாணமான புதுசு பச்சை குத்தும் குரத்தி ஒருத்தி கள்ளிப்பட்டிக்கு வந்தா. பாம்பு படம் தேள் படம்னு ஊர் பொம்பளைக குணத்துக்கு தகுந்தபடி குத்திக்கிட்டாளுக. இவளுக்கும் பச்சை குத்த ஆசை. கூப்பிட்டா குரத்திய, எனக்கு படங்கிடமெல்லாம் வேணாம்டி ஆத்தா, என் ஆம்பளை பேரை பச்சை குத்துன்னு கேட்டிருக்கா. அகத்திக்கீரை இலைய அம்மியில வச்சு அரைச்சு அதை மெல்லிசான துணியில பரப்பி திரியாக்கி அதை விளக்கு தீயில வாட்டி எடுத்து ஒரு கருகல் வாசனை வந்த உடனே இதுல புகையிலச்சாறு, செங்கொட்டை பால் சாயஞ்சேத்து மை பண்ணி தையல் ஊசிய கையில வச்சுக்கிட்டே கேட்டிருக்கா, உன் புருஷன் பேர் என்ன? அதான் வேப்ப மரத்துல வந்து ஆடுமேன் இருக்கா. விலங்கல வந்தவளுக்கு சுடுகாட்டுல ஆடுமேன்னும் சொல்லி பார்த்திருக்கா. புரியல குரத்திக்கு.